உங்களுக்காக இன்றைய வசனம்.
பந்தயச் சாலையில் ஓடுகிறவர்களெல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தைப் பெறுவானென்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
ஆமென்.
Know ye not that they which run in a race run all, but one receiveth the prize? So run, that ye may obtain. 1 Corinthians chapter 9 verse 24.
Amen.